அந்த விபத்து எனக்கு ஏற்பட்ட போது உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய அளவிலான விபத்து. சாலையில் ஏற்பட்ட அந்த என்னுடைய காருக்கும் எதிரில் வந்த கண்டெய்னர் லாரிக்கும் இடையே ஏற்பட்ட விபத்து. அந்த விபத்தில் என்னுடைய தலை இரண்டாக பிளந்து போனது. வலது கால் ஆறு துண்டுகளாக நொறுங்கியது நொறுங்கியது. இந்த நிலையில் அன்றைக்கு இருந்த மருத்துவர்கள், மருத்துவர் காவேரி மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் வந்திருக்கிறார். இதே காவேரி மருத்துவமனையில் தான் நான் திருச்சியில் போய், எனக்கு விபத்து நடந்தது நாரணமங்கலம் என்கின்ற திருச்சிக்கு அருகில் இருந்த ஒரு ஊர். அங்கிருந்து கேஎம்சி மருத்துவமனை, திருச்சியில் இருந்த காவேரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டேன். அங்கே மருத்துவர்கள் எனக்கு சிகிச்சை பார்த்து ஒரு பதினைந்து இருபது நாட்கள் அந்த மருத்துவமனையிலேயே தங்கியிருந்து சிகிச்சை பெற்றதற்கு பிறகு இறுதியாக நான் சென்னைக்கு, குறிப்பாக மியாட் மருத்துவமனைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அங்கே இருந்த மருத்துவர்கள் சொன்னது, நீ இனிமேல் வாழ்நாள் முழுக்க தரையில் சம்மணமிட்டு உட்கார முடியாது, வாழ்நாள் முழுக்க வேகமாக நடக்க முடியாது என்றார். சொன்ன மருத்துவர் முன்னாலேயே சரியாக ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த மருத்துவர் சொன்னாரோ அதே மருத்துவர் முன்னால் தரையில் சம்மணமிட்டு உட்கார முடியாது என்று சொன்ன மருத்துவர் முன்னால் பத்மாசனம் போட்டு காட்டினேன். எந்த மருத்துவமனை நிர்வாகம் நீ இனிமேல் வாழ்நாள் முழுக்க வேகமாக நடக்க முடியாது என்று சொன்னார்களோ அந்த மருத்துவமனை நடத்திய மாரத்தானில் ரெண்டு முறை இருபத்தோரு கிலோமீட்டர் தூரம் ஓடியும் காட்டினேன். இதற்கு காரணம் நமக்கான ஒரு அந்த இது மாதிரியான ஒரு தைரியம், ஒரு மன மனநிலை எல்லோருக்குமே வர வேண்டும். ஆனால் இந்த உடல் பாதிப்பு என்று வந்துவிட்ட உடனே ஒரு அந்த தாழ்வான ஒரு மனநிலை வருகிற காரணத்தினால்தான் பல்வேறு இடங்களில் இந்த தற்கொலை, அதாவது உயிரிழப்புகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் ஏற்படுகிறது. அதுவும் குறிப்பாக கால்களை இழந்தவர்கள் என்பது வாழ்க்கையே இழந்து விட்டதை போன்ற ஒரு அந்த சோக நிலை ஏற்படும். எனவே இவர்களை காப்பதற்குரிய ஒரு நல்ல அடையாளம்தான் இந்த நிகழ்ச்சி. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய அளவில் நாம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு மக்களுக்கு செய்யவிருக்கிற, குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த துறைக்கு அறிவுறுத்துவது கடைகோடி மனிதனுக்கும் இந்த மருத்துவ சேவை நூறு சதவிகிதம் போய் சென்றடைய வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டம் இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு கோடியே எண்பத்தி ஓராயிரம் பேரை சென்றடைந்திருக்கிறது. அவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்த ஐந்தாம் தேதி தொடங்கி வைக்கிற போது சொன்னார், முதல் பயனாளிக்கு இன்றைக்கு நான் மருந்து பெட்டகத்தை தருகிறேன், இது ஒரு கோடி பேரை சென்றடைகிற வகையில் இந்த திட்டம் செயல்பட வேண்டும் என்று சொன்னார். அப்படி சொன்ன முதல்வர், அதே முதல்வர் அவர்களால் ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கும் அவர்தான் அந்த மருத்துவ பெட்டகத்தை தந்தார். ஒரு கோடியே ஓராவது லட்சம் பயனாளிக்கும் அவர்தான் அந்த மருத்துவ பெட்டகத்தை தந்தார். இன்றைக்கு அந்த திட்டத்தின்படி ஒரு கோடியே எண்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி எழுபது பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒரு கோடியே எண்பத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடியே எண்பத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபது பேர் இன்றைக்கு அதன் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதிலே கூட ஒரு இந்த நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி நாற்பத்தி ஐந்து லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு பேர், நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். நீரிழிவு நோயும் உயர் ரத்த அழுத்த நோயும் இருப்பவர்கள், இரண்டுமாக இணைந்து இருப்பவர்கள் நாற்பது லட்சத்தை கடந்திருக்கிறார். ஆக இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் அவர்களுடைய பாதங்களை ஏறத்தாழ ஒரு எண்பது எழுபது லட்சம் பேருக்கு பாத பாதிப்புகளை கண்டறிவது என்பது இப்போது உடனடி அவசியம்.